ஒரு வழியாக பல தடங்கல்களுக்கு பிறகு, இன்னல்களுக்கு பிறகு வெற்றிகரமாக திமுக இளைஞரணி மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் அந்த மாநாடு வெற்றிகரமாக அணந்ததா, அந்த மாநாடு திமுகவுக்கு வெற்றியா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதம் கிளம்பியிருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த மாநாட்டோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். மாநாட்டின் மிக முக்கிய நோக்கம் இப்போ இளைஞரணி செயலாளராக இருக்கிற நம்ம udhayanidhi stalin அவர்களோட பலத்தை காண்பிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ திமுக அரசு ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது, பொன்முடி வந்து வழக்கு வந்து அவருக்கு எதிராக தீர்ப்பாயிடுச்சு. இந்த மாதிரியான விஷயங்களில் திமுக இளைஞர்களும் சரி, திமுக முன்னாள் உறுப்பினர்களும் சரி, ஆக மொத்தம் திமுக கட்சிக்காரங்க எல்லாருமே சோர்வடைந்த நிலையில இப்போ ஒரு புதிய மாநாட்டை, அதுவும் இளைஞர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு மாநாட்டை நடத்தினா நிச்சயமா அது திமுக கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஒரு டானிக்காகவும் எனர்ஜியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அதனால தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தினாங்க. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் udhayanidhi stalin வந்து முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதான். ஏற்கனவே தெரியும், அவர் தான் முன்னிலையில் இருக்கார், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்க்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கார். ஸோ அதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் கூட இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி அதில் அவரை முன்னிலைப்படுத்தினா அது வந்து கிட்டத்தட்ட பட்டாபிஷேகம் மாதிரி தான் அப்படிங்கிறதா விஷயம். ஸோ அதை நோக்கி தான் அந்த மாநாடு சென்று கொண்டிருந்தது. அந்த மாநாடை அந்த பர்பஸில் தான் அவங்க வந்து வச்சாங்க. அடுத்ததாக எதிர்கட்சிகளான அதிமுக, அப்புறம் வந்து திமுகவை கடுமையாக எதிர்க்கும் பிஜேபி, இந்த மாதிரியான கட்சிகளுக்கு திமுகவின் பலத்தை காட்டியாகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஸோ இந்த காரணங்களால தான் ரொம்ப ரொம்ப பிடிவாதமாக டேட்ல தள்ளி போனாலும் கூட இந்த மாநாட்டை நடத்தியே ஆகணும்னு இந்த இளைஞரணி மாநாட்டை வந்து நடத்தி முடிச்சாங்க. ஆனால் இந்த மாநாட்டின் மூலம் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, உற்சாகம் எல்லாமே ஏற்பட்டிருந்தாலும் கூட பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இது திமுக கட்சிக்கு ஒரு தோல்வியோ இல்லை சறுக்கலோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இந்த மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற பல விமர்சனங்களை பார்க்க முடியுது. குறிப்பாக சோசியல் மீடியாலேயே இந்த மாதிரியான டாக்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. சரி, இப்போ இந்த மாநாட்டில் என்னதான் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த மாநாடுக்கு முதல்ல வந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து இளைஞர்கள் கூடுவாங்க, மக்கள் வருவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் நாலு லட்சம் பேர்னாங்க. கருப்பழனியப்பன் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா சென்னையிலேருந்து சேலம் வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வர வழியிலேயே ரெண்டு லட்சம் நாலு லட்சம் பேர் இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு டிராஃபிக் அப்படிலாம் சொன்னார், அப்படி தான் பேசப்பட்டுச்சு. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா அந்த மாநாட்டில் ஒரு லட்சம் கூட பேர் கூடவே இல்லை, அதாவது ஒரு லட்சம் நபர்கள் கூட வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அந்த கூட்டத்தில் ஏகப்பட்ட காலி சேர்கள்லாம் போடப்பட்டிருந்தது, ஃபோட்டோவை எடுத்து போட்டாங்க.
இந்த சேரெல்லாம் வந்து மாநாடு கூடுறதுக்கு முன்னாடியே எடுத்த ஃபோட்டோலாம் கிடையாது. இந்த சேரெல்லாம் மாநாடு நடந்துட்டு இருக்கும் போதே, குறிப்பாக udhayanidhi மாதிரியான பெரிய ஆட்கள் பேசி கொண்டிருக்கும் போதே இந்த சேர்கள்லாம் காலியாக தான் இருந்துச்சு. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி அவ்வளவு கூட்டம்லாம் வரலை. ஸோ எதிர்பார்த்த கூட்டம் வரலை அப்படிங்கும்போதே அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான் அப்படின்னு எதிர்கட்சி உறுப்பினர்களும் சரி, அதாவது திமுகவோட ஹேட்டர்ஸும் சரி, இன்னும் சொல்லப்போனால் ஹேட்டர்ஸு எதிர்கட்சி இதெல்லாம் சொல்கிறத விட நடுநிலையாக இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பத்திரிகைகளே இதை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்பார்த்த கூட்டம் வரல அப்படிங்கிறதா உண்மைன்னு திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாநாடை எதோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினார். ஆக்சுவலி அப்போ எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பா எடப்பாடி பழனிசாமி கொங்கு பெல்ட்டில் மாநாடு நடத்தினா கூட்டம் வரும், ஆனால் அப்படியே மதுரை பக்கம் நடத்தினார்னா எப்படி கூட்டம் கூடும்? இத்தனைக்கும் ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது. ஸோ நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏமாற போகிறாரு, பல்பு வாங்க போகிறாரு அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் அதற்கு முரண்பாடாக அதுக்கு உல்டாவாக மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டினாரு. ஸோ எல்லாருமே அதிமுக உடஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படி பிடிக்கும்போது அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த மாநாடு இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாநாடு இந்த இளைஞரணி மாநாடாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், திமுக அப்படின்னாவே கொள்கை பிடிப்பு கொண்ட ஒரு கட்சி, ஒரு இயக்கம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சி இந்த மாநாட்டை துவங்கிறதுக்கு முன்னாடி சினிமா பாடல்களை ஒளிபரப்பு பண்ணி இளம்பெண்கள் டான்ஸ் ஆட சொல்லி அந்த கூட்டத்தை தக்க வைக்கிற இன்னல்களுக்கு ஆளாயிட்டாங்க. குறிப்பாக தமிழ் பாட்டு கூட கிடையாது, ஜெயலலிதா படத்தில் வர அந்த காவாலா காவாலுங்கிற ஒரு ஹிந்தி சாங்கோ தெலுங்கு சாங்கோ மொத்தத்தில் தமிழ் அல்லாத பிறமொழி சாங்கை வந்து போட்டு இப்படியெல்லாம் வந்து இளைஞர்களை தக்க வைக்கணுமா அப்படிங்கிற விமர்சனத்தையும் நாம் பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு வந்த இளைஞர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி சாப்பாடு வாட்டர் பாட்டில் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அங்கே மதுவும் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரியான சொல்கிறாங்க. வீடியோ கூட பரவிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த மாநாட்டுக்கு நடுவுலையே சேர்களுக்கு பக்கத்தில் கீழே தரையில் உட்காந்து நிறைய இளைஞர்கள் சீட்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஃபோட்டோஸாகவும் வீடியோஸாகவும் பரவி இளைஞர் அணி மாநாடு இந்த லட்சணம் தான் நடந்துச்சா அப்படின்னு பொதுமக்களே சொல்கிற மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய சறுக்கலை இந்த மாநாடு சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக பேச்சு, அதாவது திமுக அப்படிங்கிற கட்சி அந்த இயக்கம் சரி பேசி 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 தான் வளர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பேச்சை கேட்கறதுக்கு இளைஞர்கள்லாம் வந்து லட்சக்கணக்கில் வந்து கூட்டம் கூடினாங்க. அதாவது பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து kalaignar கருணாநிதி காலத்துலேருந்து இதுதான் நடைமுறை. ஸோ அவங்களோட பேச்சை கேட்டே இளைஞர்கள் அத்தனை பேர் வந்து திமுகவில் சேர்ந்தாங்க. ஸோ திமுகனா இளைஞர்கள், இளைஞர்கள் பேச்சால் தான் கவரப்பட்டு திமுகவோட தூண்களாக இருந்தாங்க அப்படிங்கிறதா வரலாறு. ஆனால் இப்போ இந்த மீட்டிங்கில் இந்த மாநாட்டில் அப்படிப்பட்ட ஒரு பேச்சு இருந்துச்சா, சிலிர்ப்பூட்டும் பேச்சு இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறதா பதில். இன்னும் சொல்லப்போனால் kalaignar பேசுகிறத கேட்கறதுக்காக அப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பணம் கொடுத்து உள்ளே வருவாங்களாம். அந்த மாநாடாகட்டும் இல்லை மீட்டிங் எங்கே போட்டாலும் சரி, உள்ளே வரும்போது தேர்தல் நிதியாக நான் இருபது ரூபா கொடுக்குறேன்பா, ஏன்னா எனக்கு கலைஞரோட பேச்சை கேட்டாகணும் அப்படின்னு வருவாங்க. அதாவது அது கொள்கை பிடிப்பாக இருந்தாலும் சரி, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, kalaignar அவர்கள் உக்காந்த இடத்துல இருந்து சிக்ஸ் அடிப்பார். ஸோ அவருடைய பேச்சை கேட்கறதே ஒரு மிகப்பெரிய ஒரு போதை. ஸோ அந்த போதையிலேயே திமுகவோட உறுப்பினர் ஆவாங்க. திமுகவோட பலமும் அதுதான். ஆனால் அப்படிப்பட்ட ஸ்பீச் இங்கே இருந்துச்சா? கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூறுகளில் வைகோ அவர்கள் திமுக மேடைகளில் பேச பேச்சை கேட்கும்போது சிலிர்ப்பூட்டும். ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே யாரும் பெருசாக பேசவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் லியோனி மாதிரி ஆட்கள் வந்து நகைச்சுவை பண்ணாங்க, அப்புறம் காரசாரமாக பேசினாங்க. அதுக்கப்புறம் இயக்குனர் கருப்பழனியப்பன் வந்து stalin ஐ வந்து அடுத்த பிரதமராகக்கூடிய எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா stalin வந்து நம்ம udhayanidhiக்கு துணை முதல்வராகிறதுக்காக இந்த கூட்டம் நடத்துகிறாரு அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா துணை முதல்வர் பதவிங்கிறது எப்படின்னா முதல்வருக்கு துணையாக இருக்கிறது தான். ஸோ அங்கே இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருமே முதல்வருக்கு துணையாக இருப்பாங்க. அதில் முதன்மையாக இருக்கிறது தான் udhayanidhi. ஸோ அவர் தான் துணை முதல்வர் அப்படின்னு பேச உடன்பிறப்புகளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெளித்த ஆரம்பித்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த புதிய தீர்மானங்களை வந்து நிறைவேற்றதா சொன்னாங்க. என்னென்ன அப்படின்னா முதல்ல நீட்டு. ஸோ நீட்டுன்னு உடனே எல்லாருக்கும் கொஞ்சம் உப்பு சப்புலாமல் ஆயிடுச்சு. ஏன்னா ஏதோ புதிய தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த பழைய ஆயுதமான நீட்டையே கையில் எடுத்தாங்க. இப்போது அதுவே உங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஏப்பா நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க, எப்போ சொன்னீங்க? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பிரச்சாரம்னு சொன்னீங்க. குறிப்பாக அந்த ஒரு கோடி கையெழுத்தெல்லாம் வாங்கணும்னு சொன்னீங்க. அதெல்லாம் என்ன ஆச்சு? இப்போ வந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகுது. இப்போவும் நீங்கள் நீட்டுன்னு சொல்கிறீங்க. இந்த ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் நீட்டுன்னு சொல்லுவீங்க. நீங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வரும்போது மறுபடியும் நீட்டை எடுப்பீங்களா? நீட்டை ஒழிக்கிறீங்களா இல்லை நீட்டை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களா அப்படிங்கிற விமர்சனத்தையும் அங்கே கேட்க முடிஞ்சுது. அது மட்டும் கிடையாது, மாநில சுயாட்சி. இந்த மாநில சுயாட்சிங்கிறது பார்த்தீங்கன்னா kalaignar கருணாநிதி காலத்திலேருந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மட்டும் மாநில சுயாட்சி இல்லாமல் எப்படி நடந்துட்டு இருக்கு, மத்திய கவர்மெண்ட் அவங்கள வந்து அடக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்வினையும் கிளம்ப தான் செஞ்சுது. எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கிய கரும்புள்ளியே அப்படின்னு சொல்லணும்னா inbanidhiயோட என்ட்ரி தான். எல்லாருமே சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து திமுக வந்து குடும்ப கட்சி, குடும்ப வாரிசு, வாரிசு கட்சி இப்படிலாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. பல விதமான சொலவடைகளில் அதை சொல்லிட்டே இருக்காங்க. மொத்தத்தில் வந்து திமுக வாரிசு அரசியல் பண்ணுறது அப்படிங்கிறதா விஷயம். ஆனாலும் கூட அதற்கு இப்போ வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாமல் இளைஞரணி மாநாட்டில் inbanidhiயை கூட்டிகிட்டு வந்து அதுவும் மேடையில் உட்கார வச்சு எங்களோட stalin க்கு அப்புறம் நம்ம udhayanidhi stalin தான், udhayanidhi stalin க்கு அப்புறம் inbanidhi தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து மற்ற கட்சிகளை விடுங்க, ஏடிஎம்கே பிஜேபி விடுங்க, திமுகவை காலங்காலமாக நம்பியிருக்கிற உடன்பிறப்புகளுக்கே நீங்கள் வந்து ஒரு பெரிய பதிலடி கொடுக்க மாதிரியும் அவங்களோட மூக்கு அறுக்க மாதிரி தான் இது அப்படிங்கிற விமர்சனமும் கடுமையாக கேட்க ஆரம்பிச்சுது. எல்லாத்த விட ஒரு மாநாடு, குறிப்பாக இளைஞரணி மாநாடு அப்படிங்கும்போது அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் பிரிஸ்காக சுறுசுறுப்பாக ஒரு உணர்ச்சி மயமாக தான் எல்லாரும் அங்கேருந்து கிளம்புவாங்க. இதுதான் குறிப்பாக திமுக மாநாட்டில் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த மாநாட்டில் எல்லாரும் ஏதோ ஒரு பொழுதுபோக்கு விஷயத்துக்கு வந்த மாதிரியே கேஷுவலாக கிளம்பி போனாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. எது எப்படியோ அவங்க நினச்ச மாதிரி இந்த இளைஞரணி மாநாட்டை விடாப்புடியாக பிடிவாதமாக நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனால் இது அவங்களுக்கு வந்து நிறைய ப்ளஸ்ஸை விட மைனஸ் தான் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.